தைராய்டு தொல்லையா? இந்த சாரை மட்டும் விடாம குடிங்க, வந்த தடம் தெரியாமல் போயிடும். நமது உடலில் தைராய்டு சுரப்பு என்பது முக்கியமான பங்கு வகிக்கிறது. இது உடலின் ஹார்மோன்களை கட்டுப்படுத்தி சக்தி, உடல் எடை, மனநிலை போன்றவற்றை ஒழுங்குபடுத்துகிறது. ஆனால் தைராய்டு செயல்பாடு குறைந்துவிட்டால் உடல் எடை அதிகரித்தல், சோர்வு, மன அழுத்தம், தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் தோன்றும். இதை இயற்கையாக கட்டுப்படுத்த சில எளிய வழிகள் உள்ளன. அதில் முக்கியமானது இஞ்சி, எலுமிச்சை, தேன் சேர்த்து தயாரிக்கும் சாறு. இந்த மூன்றும் உடலின் ஹார்மோன் சமநிலையை சரி செய்யும் திறன் கொண்டவை. ஒரு சிறிய ஸ்பூன் அளவு இஞ்சி சாறு எடுத்து அதில் ஒரு ஸ்பூன் எலுமிச்சை சாறும் ஒரு ஸ்பூன் தேனும் சேர்க்க வேண்டும். இவற்றை நன்றாக கலந்து அதே அளவு தண்ணீர் சேர்த்து கலக்கி காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கலாம். இஞ்சி உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றுகிறது. அது இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி தைராய்டு சுரப்பியின் செயல்பாட்டை தூண்டும். எலுமிச்சை சாறு உடல் கொழுப்பை கரைத்து ஹார்மோன் சமநிலையை பேணுகிறது. தேன் உடல் சக்தியை தருவதோடு இயற்கை சுத்திகரிப்பாக செயல்படுகிறது. இந்த மூன்றும் சேர்ந்து குடிக்கும் பொழுது உடலின் மெட்டபாலிசம் வேகம் அதிகரிக்கும். இதனால் தைராய்டு குறைபாடு இயற்கையாக கட்டுப்படும். மிகவும் முக்கியமாக இதை தினமும் காலை காலியாக குடிப்பது வழக்கமாக இருந்தால் சில வாரங்களில் உடலில் உற்சாகம், முகத்தில் ஒளி, மனநிலையிலும் சீரான மாற்றம் தென்படும். இது ஒரு இயற்கை மருத்துவ வழி மட்டுமே. மருந்து சிகிச்சை எடுத்துக்கொண்டிருப்பவர்கள் மருத்துவரின் ஆலோசனையுடன் இதை பயன்படுத்துவது சிறந்தது.